குரு வணக்கங்கள், வாழ்க வளமுடன். Aksara Annamalai நேயர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்க டிஎன்ஏ பிரசன்னம் மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் சுப்ரஜா சுரேஷ். இன்னைக்கு ஒரு முக்கியமான மாத பலன்கள். ஏன்னா சூரியன் மாசி மாதத்திலிருந்து பயிற்சி பெறுகிறனால இந்த மாதம் உங்களுக்கு மாசி மாத பலன்களை பற்றி சொல்ல வந்திருக்கு. இது ஒரு ஸ்பெஷலான மாதம். இது வந்து ஒவ்வொரு ராசிகளுக்கு எப்படி பயிற்சி ஆகி அது வந்து என்னென்ன மாதிரியான ஆதிபத்தியங்கள் ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து நடக்க போகுது அப்படிங்கிறத நான் சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி வந்து இந்த மாசி மாதத்துல முக்கியமான தருணங்கள் என்ன அப்படின்னா, வருகிற பிப்ரவரி 15ஆம் தேதி உங்களுக்கு மகா சிவராத்திரி நடக்க போகுது. ஸோ கண்டிப்பா வந்து சிவனோட பக்தர்களுக்கு ஒரு உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து மகா சிவராத்திரி அப்போ வந்து ஒவ்வொரு வருடமும் இதை வந்து ஒரு பிரம்மாண்டமா வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. இந்த காலகட்டத்துல நம்மளுடைய ஆசைகள் என்ன அப்படிங்கிறத நீங்க வந்து அந்த மாலை 6 மணிலிருந்து அதிகாலை 6 மணி வரைக்கும் நடக்கக்கூடிய அந்த எல்லா அந்த சிவராத்திரிங்கிற அந்த ஒரு விஷயத்துல நீங்க ஆசைப்பட்டு நீங்க சிவனிடம் நீங்க கேட்கும் போது எல்லா பிராப்தமும் நடக்கும். அடுத்ததா வந்து மார்ச் 3ஆம் தேதி வந்து உங்களுக்கு சந்திர கிரகணம் நடக்க போகுது. ஸோ இந்த சந்திர கிரகணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மாலை நேரத்துல இருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த காலகட்டத்துல உணவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் யாருக்காவது வந்து பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்னா சுயஜாதகத்தை பார்த்து நீங்க தெரிந்து கொள்வது ரொம்ப நல்லது. அடுத்ததா மார்ச் 6ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடக்க போகுது. ஸோ இந்த மாதிரியான முக்கியமான தருணங்கள் எல்லாமே வந்து இந்த மாசி மாதத்துல நடக்க போகுது. ஒவ்வொரு விஷயங்களும் வந்து நம்ம பார்க்கும்போது என்னென்ன மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து ராகு கொடுப்பாருன்னு பார்க்கலாம். ஏன்னா காலபுருஷ தத்துவத்தின்படி 11ஆம் வீட்டுல ராகு இருக்கிறார். ஸோ இவர் தான் முக்கியமான ஒரு ஹீரோ அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா கிரகங்களும் சூரியனா இருக்கட்டும், சந்திரன் அப்பப்ப 2.5 நாட்களுக்கு ஒருக்கா வந்து மாறிக்கிட்டே வருவாரு. பட் இப்போ வந்து கும்பத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்ல முடியும் சந்திரன். அடுத்ததா வந்து சுக்கிரனா இருக்கட்டும், புதனா இருக்கட்டும், குருவா இருக்கட்டும். குரு வந்து ஆல்ரெடி வந்து பார்வை செலுத்துகிறார். அப்போ கேதுவும் வந்து பார்வை செலுத்துகிறார். சமசப்தம பார்வை கேதுக்கு இருக்கு. இதெல்லாமே வந்து கிரகங்கள் ஒருங்கிணைத்து 11ஆம் இடத்திலிருந்து இந்த மாசி மாதம் நமக்கு நடக்க போகுது. இந்த உலகத்துல என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னா, சனி 12ஆம் இடம் மாறும்போது நிறைய நிலச்சரிவுகள். அப்போ உங்களுக்கு வந்து இந்த நிறைய பிரளயம், அரசியல் மாற்றங்கள், பெரிய பெரிய அரசியல் தலைவர்களுக்கு எல்லாமே வந்து ஒரு பெரிய பிரச்சனைக்குரிய ஒரு மாதம் இந்த மாசி மாதம் சொல்லலாம். ஏன்னா வந்து நம்ம ஃப்ளைட் கிராஷ் எல்லாம் ஆச்சு பார்த்தீங்களா? அப்போ வந்து சிம்மத்துல தான் வந்து சூரியன் இருந்து கேதுவும் சூரியனும் சேர்ந்து ராகுவை பார்க்கும்போது பெரிய ஃப்ளைட் கிராஷ் எல்லாம் நம்ம பார்த்தோம். பட் அதே சூரியன் இப்போ ராகுவோட இணையும் போது இந்த மாதிரியான இயற்கை சீற்றங்கள், அப்போ ட்ரெயின் ப்ராப்ளம், அதாவது என்னன்னா ட்ரெயின் கிராஷ், ரயில் விபத்துக்கள் நடக்கும். ஏன்னா ராகு அப்படிங்கிறது ரயிலை குறிக்கும். அதே மாதிரி விமானம் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளும் திரும்பவும் ஒரு பெரிய பிரளயம், ஒரு பெரிய ஆபத்துக்கள் நிறைய நடக்கிறதுக்கான 100% வாய்ப்புகள் இருக்கு. சூரியன் அப்படிங்கிறது அரசியல் தலைவர்களை குறிக்கும். அப்போ நம்மளுடைய பெரிய பெரிய அரசியல் தலைவர்களுக்கு உண்டான எல்லா பிரச்சனைகளும், ஏன்னா புதன் அங்க வந்து வக்கரமாவும் ஆக போறாரு. அப்போ மூன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட கம்யூனிகேஷன், மீடியா, அப்போ போன், இதெல்லாமே வந்து புதனை குறிக்கும். அந்த இடத்துல வந்து ராகுவோட சேர்ந்து வக்கரமாகும் போது நிறைய ஆப்போசிட்டான விஷயங்கள் நிறைய பேரோட சொல்லுவாங்க தெரியுங்களா, வண்டவாளம் தண்டவாளம் ஏறுது அப்படிங்கிற எல்லாத்தோட ரகசியங்கள் வெளியே வர போகுது. அப்ப இந்த கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாருமே வந்து இந்த பண பரிமாற்றம், இந்த பிரச்சனைகள், அவங்களுடைய பர்சனல்ல நடந்த பிரச்சனைகள் எல்லாமே வெளியே வந்து நிறைய வக்கரங்கள் செய்த ப்ராப்ளம் எல்லாமே எல்லாமே வெளியே வரும். ஸோ இந்த மாதிரியான காலகட்டத்துல சூரியனே வந்து ராகு விழுங்கும் அப்படிங்கும்போது அரசியல் சம்பந்தப்பட்ட எல்லா மாற்றங்கள், அந்த மாற்றங்கள் வந்து நல்லதா கெட்டதா அப்படின்னா கண்டிப்பா அந்த மாற்றம் நல்லதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து இந்த மாசி மாதம் நடக்க போகுது. அப்போ புதன் வக்ரம், அந்த இடத்துல குருவும் இருக்கிறனால இருக்கிற வீட்டை குரு கெடுப்பாருன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மீடியா சம்பந்தப்பட்ட எவ்வளவு பிரச்சனைகளை கொடுப்பாருன்னு மட்டும் பாருங்க. அப்ப யாருக்கெல்லாம் இதெல்லாம் பாதிக்கும், யாரெல்லாம் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கறது எல்லாமே நம்ம வந்து பார்க்கலாம். அதே மாதிரி வந்து அயல் நாட்டுல, அதாவது காற்று ராசி கும்பம் அப்படிங்கறதுனால ஸோ இந்த மேற்கு சம்பந்தப்பட்ட எல்லா நாடுகளும் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம்ல மாட்ட போகுது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, முடிந்த அளவுக்கு எந்த ஒரு ரகசியங்களையும் ரகசியமா வைத்துக் கொள்ளுங்க. அது யார்கிட்டயா ஷேர் பண்ணி, அது நல்ல ரகசியங்களா இருந்தா பிரச்சனை கிடையாது. ஆனா உங்களுடைய தேவையில்லாத விஷயங்கள் வெளி வரக்கூடிய ஒரு தருணமா இருக்கிறதுனால முக்கிய அளவுல நீங்க ஜாக்கிரதையா இருக்கிறது இந்த காலகட்டத்துல ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லாட்டி வந்து ராகு வந்து பிரம்மாண்டம், ராகு ஈக்குவல் டு 100% பிரம்மாண்டம், 1000% பிரம்மாண்டம். அவர் ஒரு சின்ன ஒரு காய நகர்த்தினா அந்த விளைவுகள் வந்து ரொம்ப பெருசா இருக்கும். அப்போ கால புருஷனோட வீட்டுல 11ஆம் வீடு அப்படிங்கும்போது 11 12ஐயும் கனெக்ட் பண்ணுங்க. சனி 12ல இருக்காரு. அப்போ எவ்வளவு விரயங்கள், அப்போ விரயங்கள் வந்து உலகளாவிய விஷயங்கள் வந்து பட்ஜெட் எல்லாம் போடுறாங்க பாத்தீங்களா. அப்போ வந்து என்னன்னா குரு பார்வை படும் போது அப்போ இப்ப கொஞ்சம் நகை கம்மியா இருந்தாலும் கூடிய விரைவில் எல்லாமே ஜாஸ்தியா போகுது, எல்லாமே பிரம்மாண்டமா மாறப்போகுது. அப்போ இந்த காலகட்டத்துல வந்து நம்ம சேமிப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த எல்லா விஷயங்களையும் கனெக்ட் பண்ணி தான் வந்து இந்த மாசி மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. மேஷம்ல இருந்து மீனம் வரைக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ரிஷப ராசி மற்றும் லக்னக்காரர்களோட இந்த Maasi matham 2026 பலன்களை பத்தி தான் பார்க்க போறோம். ஆரம்பமே அப்படியே ஹாப்பியா இருக்கு. ஏன்னா இவங்களுக்கு ஒரு பெரிய ஜாக்பாட் இந்த மாசத்திலேயே இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா கிரகங்களும் போய் 10ல போய் உட்காந்துக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு 10லே ராகு அப்படின்னாலே வந்து வெளிநாடு சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள், வேலையில அடுத்த ப்ரொமோஷனை வெளிநாடு, தொழில் மூலியமாக வெளிநாடு பயணங்கள், சுப விரயங்கள் சூப்பரா இருக்க போகுது. 11ஆம் இடத்துல இருந்து, அதாவது ரிஷப ராசி லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல சனி, அது ஒரு பலன். சனி வந்து 12ல இருந்து 3ஆம் பார்வையை ரிஷப லக்னத்தை பார்க்கும்போது ஒரு பலன். இது வந்து ஒரு 2 பலனா வந்து நம்ம சொல்லலாம். அப்ப இவங்களுக்கு வந்து முதல்ல வந்து எல்லாமே ஒரு 100%ல வந்து எப்படின்னு சொல்லலாம் அப்படின்னா 98% வந்து நல்லது. அந்த 2% என்னங்கிறது நான் சொல்றேன். அப்போ லக்னமும் ஆறுக்குரியரும் போய் எங்க போய் உட்காந்துடுறாங்க? 10ஆம் இடத்துல உட்காந்துறாங்க. ஸோ 2 5 மன சம்பந்தப்பட்ட எல்லாமே வந்து ரொம்ப பிடிச்சமான விஷயங்கள், குடும்ப விஷயங்கள், குடும்பத்துல எடுக்கக்கூடிய முக்கியமான பொறுப்புகள், அதே மாதிரி வந்து கணவன் மூலியமாக நிறைய விஷயங்கள் நடக்க போகுது, சூப்பரா இருக்க போகுது. அவரோடய நீங்க வந்து வெளிநாடு பயணம், ஸோ ட்ரிப்ஸ் இந்த மாதிரி எல்லாம் நிறைய போறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இந்த ரிஷப லக்னத்துக்கு கண்டிப்பா இந்த மாதத்துல நடக்க போகுது அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஸோ வேலையில நிறைய ப்ரொமோஷன்ஸ் வரப்போகுது. அதே மாதிரி வந்து 12ஆம் இடம் தொடர்பான அந்த சம்பந்தங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு வேலைகள் இருக்கும்போது உங்களுடைய ப்ரொமோஷன்ஸ் அது வந்து டபுள் ட்ரிபிளா கண்டிப்பா நடக்க போகுது. அதே மாதிரி வந்து 4ஆம் இடத்து சூரியன் போய் 10ஆம் இடத்துல இருக்கும்போது தந்தை, அதாவது பகல்ல பிறந்தவங்களுக்கு சூரியன் தந்தை, ஆனா வந்து ரிஷப லக்னத்துக்கு வந்து தாய் ஸ்தானம் வந்து சூரியனா வரும், அதாவது ஜாதக சுய ஜாதக அமைப்புல. ஸோ தாய் மூலியமாக வந்து ஒரு சொத்துக்கள், தாய் மூலியமாக ஒரு உயர்வுகள், இதெல்லாமே நடக்க போகுது. ஓகே, ராகுவோட இருந்தா வந்து என்ன ஆகும் அப்படின்னு கேட்பாங்க. ஆனா ரிஷப லக்னத்துக்கு இப்ப ராகு வந்து 10ஆம் இடத்துல இருந்து 10லே பாவி இருந்தால் அதிர்ஷ்டம் சொல்லுவாங்க. அப்போ 10ஆம் இடத்துல ராகு இருந்தா வெளிநாடு பயணம், அதைத்தான் நான் சொல்றேன். அப்ப வந்து அம்மா மூலியமா ஒரு விஷயங்கள் நடக்க போகுது, நிறைய சொத்துக்கள் வாங்க போறீங்க. ஸோ மண், மனை, வீடு, அதே மாதிரி அப்பார்ட்மெண்ட் வீடு, ஏன்னா செவ்வாய் அந்த இடத்துல இருந்து வராரு இல்லைங்களா. ஸோ நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ் நீங்க வாங்க போறீங்க. சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் கொடுப்பாரு. ஏன்னா 6ஆம் இடமும் போய் 10ல இருக்கும், டிராவல் பண்ணும்போது நிறைய டயர்ட், அதே மாதிரி ஃபுட் பாய்சனிங், அது மாதிரி வந்து வயிறு எரிச்சல், இதெல்லாமே கொடுப்பாரு. ஓகே, இவ்வளோ நல்ல விஷயங்கள் நடக்குது, குடும்பத்துல ஒரு பெரிய பொறுப்புகள் எடுக்க போறீங்க, எல்லாமே நடக்க போகுது. என்ன அந்த 2% வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னா, பொதுவா வந்து ரிஷப லக்னத்துக்கு 9ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பாதகாதிபதி, அது வந்து சனியா வரனால அவர் போய் காலபுருஷனோட வீட்டுல வந்து 12ஆம் இடத்துக்கு போறாரு. அப்ப தந்தையோட ஹெல்த்ல கவனம் தேவை. ஸோ உங்களுக்கு 11ஆம் வீட்டுல இருந்தாலும் அவர் மூலியமா லாபங்களும் வர வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அவரோட ஹெல்த் தான் அதிகபட்சமா பாதிக்கும். அப்போ முடிந்த அளவுக்கு வந்து தந்தையோட ஹெல்த்ல கேர் எடுத்துக்கோங்க. ஓகே, அவருக்கு என்ன மாதிரியான பாதிப்பு வரும் அப்படின்னா, முட்டிக்கு கீழே கெண்டைக்கால், பாதங்கள், இதெல்லாமே கொஞ்சம் ப்ராப்ளம் வரும்.
இதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அப்போ 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லும் போதே வந்து அந்த கால், தொடை இது எல்லாமே வந்துடும். அப்போ இந்த மாதிரியான உறுப்புகள் அவருக்கு கொஞ்சம் குடைச்சலை கொடுக்கறது, பாதிப்பை கொடுக்கறது, இதெல்லாம் முன்கூட்டியே வந்து அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க. உங்க அப்பாவோட ஹெல்த் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் கேட்டு அதுக்கேற்ற மாதிரி முன்னாடியே வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் பார்த்துக்கோங்க. மற்றபடி பெருசா பாதிப்பு அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி உங்களுடைய 10ஆம் இடத்துல எல்லா கிரகங்கள் வரும்போது குரு பார்வை பார்க்கும்போது சூப்பரா இருக்கும். அதே மாதிரி வந்து பிப்ரவரி 27ல இருந்து புதன் வக்கரமா போகும்போது குடும்பத்துல சில சில தடுமாற்றங்கள், நம்ம ஒரு பிளான் பண்ணும்போது ஒரு சின்ன ஒரு சலைச்சல் அதெல்லாம் வரும். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா நம்ம பிளான் பண்ணும்போது இந்த மாதிரியான ஒரு கோளாறுகள் வரும்போது அதை நம்ம சரி செய்துக்கலாம். ஓகே, அதே மாதிரி வந்து 4ஆம் இடத்துல கேது இருக்காங்க. ஸோ அம்மாவோட ஹெல்த்லேயும் கொஞ்சம் பாதிப்பு வரும். இந்த நெஞ்சு படபடப்பு, ஸோ மேல் வயிறு, இதெல்லாமே வந்து கொஞ்சம் அவங்களுக்கு பாதிப்பு வரும். எல்லாமே கொஞ்சம் வந்து பாதிப்புகள் இருந்தாலும் ஆரம்பத்திலேயே இந்த வீடியோ பார்த்துட்டு அவங்களுக்கு எப்படி இருக்கு, ஹெல்த் எப்படி இருக்கு, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வருதா, இதெல்லாமே கொஞ்சம் பார்த்து அதை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் அதெல்லாம் சரி பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல எவ்வளோ நல்ல விஷயங்கள் வந்தாலும் பெற்றவர்களோட ஆசீர்வாதம் இருக்குமோ நமக்கு இன்னுமே அது ரொம்ப ஹாப்பியா இருக்கும். இது not only for risapam, எல்லா ராசிகளுக்கும். அப்ப இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னு 9ஆம் இடம் தந்தையாகும், 4ஆம் இடத்துல கேது இருந்து தாயும் சில ஹெல்த் இஷ்யூஸ் கொடுக்கறதால இதை மெயினா நம்ம சொல்றோம். ஸோ இவங்களுக்கெல்லாம் என்ன மாதிரியான வழிபாடுகள் அப்படிங்கும்போது மகாலட்சுமியோட வழிபாடு சிறந்த ஒரு விஷயத்தை கொடுக்கும். அதே மாதிரி சுக்கிரன் 10லே போகிறாரு. அடுத்தது அவரோட உச்ச வீட்டுக்கு போகும்போது பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் அதிர்ஷ்டம் தான் நம்மளோட ரிஷப லக்னத்துக்கு. ஸோ எவ்வளோ பிரச்சனையா இருந்தாலும், எவ்வளோ குடும்பத்துல பிரச்சனையா இருந்தாலும் நல்ல விஷயங்கள் உங்க கண்ணுக்கு முன்னாடி வரும்போது மகாலட்சுமியோட தெய்வ வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் அப்படியே அடியோடு ஒளிந்து போகும். இந்த மாசி மாதத்துல வரக்கூடிய இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கண்டிப்பா யூஸ் பண்ணி எல்லா விஷயத்தையும் மாத்தி நல்ல முறையில உங்களுடைய வாழ்க்கையை எடுத்துட்டு போங்க.